நமக்காக மட்டுமல்ல, வருங்கால தலைமுறைக்காகவும் இன்னும் பிறக்காத குழந்தைகளுக்காகவும் இந்த சுற்றுச்சூழல் பேணப்பட வேண்டும் என்பதற்காக இன்று கூடியிருக்கிறோம். மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களுக்கு நிறைய பணிகள் இருக்கும். அதுவும் இன்னைக்கு சனி ஞாயிறு, இன்னைக்கு விடுமுறை தினங்கள்ல எல்லாம் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்கன்னா சுற்றுச்சூழல் மேம்பட வேண்டும் என்பதற்கு அவர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் அளித்து இருக்கிறார்கள் என்பதை இந்த நிகழ்ச்சி நமக்கு உணர்த்துகிறது. அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
இன்னைக்கு வந்து நம்ம எல்லா வீட்டு விசேஷங்களுக்கு எல்லாம் என்ன செய்கிறோம், ஒரு காலத்தில் பத்திரிகை அடிச்சு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு முந்தைய வந்து வெற்றிலை தான் வந்து முக்கியமாக இல்லையா? அது மாதிரி நாம் இன்னைக்கு வந்து பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, கணினி புத்தகம் அப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கல்லில் எழுதுறதுக்கு பின்னாடி முக்கியமான ஒரு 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 முக்கியமான சோர்ஸாக இருந்தது வந்து எழுத்துக்கும் கல்விக்கும் கல்வி அறிவிக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து பனை இலை. அந்த காலத்தில் பனை இலைகள் தான் இல்லையா பேப்பர். அது போல் அதுக்கும் முந்தி இன்னும் கொஞ்சம் முந்தி போனோம்னா நம்ம வழக்கமாக இருக்கக்கூடிய வாழ்வியல் சார்ந்து சாப்பிட்றதுக்கு அதெல்லாம் இல்லாமல் கூட சமயம் சார்ந்து இல்லைன்னா அழகியல் சார்ந்து இன்னும் கூட வந்து நாட்டார் வழக்குகளில் சின்ன சின்ன சாமி கும்பிட்றவங்க வந்து பனை ஓலையினுடைய இதை வந்து சாமிக்கு படைப்பாங்க. நாம் வந்து சாமானியர்கள் வந்து தங்கமோ இல்லை என்ன பாசியோ அது மாதிரி விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி போட முடியாத காலத்தில் பனை ஓலையை தான் வந்து நம்மளுக்கு அணிகலன்களாக சாமானியர்களுக்கு பயன்பட்டது. அந்த மாதிரி வந்து பொருளாதாரம் இல்லாமல் இந்த மாதிரி வாழ்வியலோடு சம்மந்தப்பட்ட இந்த பனை மரத்தை வந்து நம்ம மென்மேலும் வந்து இன்னும் வளர்க்கணும், ஆதரிக்கணும் அப்படிங்கிறதுல ஏன்னா அனைவருக்கும் வந்து மாற்று கருத்து இருக்காது. இப்போ இருக்கக்கூடிய இந்த காலநிலை மாற்றத்துல நிறைய வந்து அலை சுனாமிகள் வருவதோ இல்லைன்னா மிக பெருமழை விழுந்து மழை வருவதோ அதுல இருந்தெல்லாம் நம்ம காக்கணும் அப்படின்னா முந்தையே வந்து பெரிய அறிவியல் ஆராய்ச்சிகள்லாம் இல்லாத காலத்திலேயே வந்து வாழ்க்கையில ட்ரையல் அண்ட் எரர்னு சொல்லுவாங்க. பல வெள்ளங்களெல்லாம் பார்த்து நம்ம முன்னோர்கள் வந்து தலையாயத்து காடுகளும் பனைமரம் இருந்தால் தான் நம்ம வந்து தப்பிக்க முடியும். அது ஆறு உடைப்பாக இருந்தாலும் வாய்க்கால் உடைப்பாக இருந்தாலும் தப்பிக்கணும். மிகப்பெரிய காற்றடிக்குது அதிலிருந்து தப்பிக்கணும்னாலும் இந்த இயற்கை சார்ந்த இது மாதிரியான பாதுகாப்பு அரண் இருந்தால் மட்டும்தான் தப்பிக்க முடியும். எவ்வளவுதான் இன்ஜினியரிங் சொல்யூஷன் நம்ம கொடுத்தாலும் அதுக்கு வந்து அது தீர்வாக அமையாது. பல கோடி செலவு பண்ணி அது மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆர்வத்தினால மட்டும்தான் இவங்க அதுக்கு ஒரு தனியாக ஒரு செயலியெல்லாம் நிறுவி அதை வந்து முளைச்சிருக்கா முளைக்கலையாங்கிறதெல்லாம் தொடர்ந்து கண்காணித்து நாங்கள் நட்டதில் இத்தனை சதவீதம் முளைச்சிருக்கு. ரெண்டாவது வந்து ஈஸ்ட் கோஸ்டில் வந்து அதே போல் வந்து 13 மாவட்ட கடற்கரை மாவட்டங்களையும் நட்டோம். அதுலேயும் வந்து அதிகப்படியான முளைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏறக்குறைய 40-50% முளைப்பு திறனோட இருக்குங்கிறது அதுதான் வெற்றி. அதே போல் இந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நான் சொன்னது மாதிரி செய்யாமல் ஒரு ஒரு திட்டமிடலோடு எல்லாரையும் ஒருங்கிணைத்து முதல் விதை சேகரிக்கணும், எங்கே நடணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு திட்டமிட்டு கண்டறிந்து கொண்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம ஒரிஜினலான அந்த பனை விதை நடவு அப்படிங்கிற விஷயத்துக்கு போகிறாங்க. இதுவே வந்து இவங்க இதில் காட்டக்கூடிய ஒரு ஆர்வத்தையும் அவங்களுக்குரிய ஈடுபாடையும் வந்து இது தெள்ள தெளிவாக காட்டுகிறது. எல்லாரும் பனையினுடைய சிறப்புகளை வந்து ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க, சந்தோஷம். அதே வந்து இதில் நான் இன்னார் இன்னாருன்னு சொல்ல முடியல எனக்கு. கிரீட அமைப்புக்கும் நாட்டு நலத்தருப்பட்டி அமைப்புக்கும் ஐயா மகிந்தன் அவர்களுக்கும் இதில் கலந்துருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து நான் பேர் விட்டிருந்ததா கருத வேண்டாம். அனைவருக்கும் என்னுடைய நான் வந்து ஒரு தனித்தனியாக வாழ்த்துக்களை சொன்னதாக எடுத்துக்கொள்ள இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். பனை ஒவ்வொரு காலத்திலையும் ஒரு பொருள் வந்து இருக்கவங்க இவ்வளோ ஆர்வத்தில் இதை கலந்துக்கிட்டதுல எனக்கு மிக மிக நன்றி. நன்றி. ஆமாம், சரி, மிக்க சந்தோஷம் எனக்கு. அதே போல் வந்து இதை முன்னிட்டு ஏற்கனவே 2 ஆண்டுகள் வந்து காவிரி படுகை முழுவதுக்கும் வந்து 1 கோடி நட்டிருக்காங்க. அதில் வந்து 40% ஜெர்மினேஷன் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் வந்து இப்போ நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் 5 அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம திடீர் புளியோதரை திடீர் சாம்பார் மாதிரி நிறைய பேர் ஒரு பேனர் கேட்பாங்க. இந்த ஒரு நல்ல கருத்தை விட வந்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். இதில் கலந்து கொண்டதற்கு எனக்கு மிக மிக சந்தோஷம். இதில் இவ்வளவு மாணவர்கள் கலந்து கொண்டது எனக்கு சந்தோஷம். அதே போல் ஐயா சொன்னாங்க, நம்ம மாவட்டத்தில் 25,000 அப்படின்னு ஒரு 25 லட்சம்னு சொல்லி டார்கெட் வச்சிருக்காங்க. நம்ம மாணவர்கள் மூலமாக திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பள்ளிகளையும் நாம வந்து நம்ம கல்வித்துறை மூலமாக சொல்லி மாணவர்கள் மூலமாக நாமளும் பனை விதைகளை சேகரித்து இதற்கு நீடாவுடைய கிரீனீடாவுடைய இலக்கை எட்டுவதற்கு உதவி செய்வேன் என்ற இந்த நேரத்தில் உறுதியளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது நம்ம வெறும் பனைமரம் நடுறது மட்டுமல்ல, வாழ்வாதாரங்களை இணைத்த ஒன்றாக எதிர்காலத்தில் இது மாற்றப்பட வேண்டும். அதனாலதான் நம்முடைய rajavelu போன்ற இளைஞர்கள் எல்லா மரங்களையும் விட பனைமரத்தை நடுறோம்னு சொல்ற போதும் முக்கியத்துவம் என்ன என்பதையும் நம்முடைய வாழ்வோடு இணைந்து அது எப்படி இருக்கிறது என்பதையும் தெரிவிப்பதற்காக அந்த இளைஞர்களை ஊக்குவிக்கிறதுக்காக எங்களை போன்றவர்கள் கூட வந்துகிட்டே இருக்கோம். நிறைய பசுமை அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லாருமே அதுல வந்துகிட்டு இருக்கோம். எதிர்காலத்தில் ஒரு தலை சிறந்த விஷயமாக இது மாற வேண்டும். மாவட்ட அதிகாரிகள், அதுவும் குறிப்பாக ஆட்சியர் அவர்கள், இவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, கூடுமான வரைக்கும் இதை ஒரு மக்கள் இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டும். மக்கள் பங்கு பெறாத எதுவும் வெற்றி பெறாது. இன்னைக்கு வேணா நம்ம கண்ணை நட்டுட்டு போகலாம். மனிதர்கள் ஆப்பிரிக்க நாட்டிலிருந்து தான் புறப்பட்டு வந்ததாக ஆதி மனிதர்கள் கூறப்படுகிறது. அப்படி வந்தவர்கள் தங்களுடைய கைகளில் எடுத்து வந்த ஒரே விதை பனை விதை என்பதை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அதனாலதான் மூத்த இனம் என்று கூறக்கூடிய தமிழ் மக்களுடைய வாழ்விலே இது முக்கியமான இடத்தை பெறுகிறது. இன்னும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த வறட்சி மற்ற மரங்களை விட இந்த பனை மரம், ஒரு பனை மரத்தை நீங்கள் நட்டால் அதனுடைய வேர்கள் கோடை காலத்துல நீர் நிரம்ப நிரம்ப இருக்கிற காலங்கள்ல அந்த வேர்கள்ல அந்த தண்ணீரை எடுத்து கிட்டத்தட்ட வறண்ட காலங்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு செடிகள் கொடிகள் எல்லாவற்றுக்கும் நீரை தரக்கூடிய ஒரு கருணை மிகுந்த மரமாக பனைமரம் கருதப்படுகிறது. அதனாலதான் வறண்ட பகுதிகளில் ஏதாவது மனிதனுக்கு தேவை என்றால் பனைமரத்தை நட்டு வைக்கிறார்கள். நீரை பாதுகாப்பதற்கு, நிலத்தை பாதுகாப்பதற்கு, எல்லாவற்றுக்கும். உங்க ஊர்ல நிறைய பனைமரம், நாசரேத்துல ஃபுல்லா பனைமரம் தான்.
மற்ற மாவட்ட
Needa அமைப்போடு இணைந்து இந்த பனை விதை சேகரிப்பு மற்றும் பனை விதை நடுதல் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு முகாம்களை கையில் எடுத்திருக்கும் அருமை நண்பர் rajavelu ஐயா அவர்களையும், அவருடைய இன்னொரு கண்ணாகவும் பகுதியாகவும் செயல்படும் ஜானகிராமன் அவர்களையும் இங்கே நான் வணங்கி, இந்த பனை விதை சேகரிப்பு வாழ்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த ஒரு முன்னெடுப்பு எடுத்ததற்கு அவரை பாராட்டியும், பல பேர் பலவிதமான வேலிகளை போடுகிறார்கள். இன்றைக்கு நாம் ஆறுகளை பாதுகாப்பதற்கு இன்றைக்கு பனை மரத்தையே வேலியாக நட்டுக் கொண்டிருக்கும் திருவாளர் rajavelu ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.